வணக்கம். முடியின் அடர்த்தியை அதிகரிக்க இதை செய்யுங்கள். இரண்டு வாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு முடி அடர்த்தி இல்லாமல் இருக்கும். இதற்கு முடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காததுதான் காரணம். அவ்வாறு உள்ளவர்கள் உங்கள் முடியை அடர்த்தியாக மாற்ற கீழே வருவற்றை செய்து பாருங்கள். விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் முடியின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் தேவையான எண்ணற்ற சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ளது. அதிலும் அதில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டிக் ஆசிட் மற்றும் விட்டமின்கள் முடியின் வளர்ச்சியை தூண்டுவதோடு அடர்த்தியையும் அதிகரிக்கும். நெல்லிக்காய். முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பொருட்களில் ஒன்றுதான் நெல்லிக்காய். எனவே அந்த நெல்லிக்காயை கொண்டு முடியை பராமரித்தால் முடியின் வளர்ச்சியும் அடர்த்தியும் அதிகரிக்கும். மருதாணி. மருதாணி முடிக்கு நிறத்தை கொடுப்பதோடு ஹென்னா முடியை பட்டு போன்றும் பொலிவோடும் மின்ன உதவும். மேலும் மருதாணி பொடியை மாதம் ஒரு முறை தலைக்கு பயன்படுத்தி வந்தால் முடியின் அடர்த்தியும் மேம்படும். மசாஜ். உங்கள் கைகள் கூட முடியின் அடர்த்தியை அதிகரிக்கும். அதற்கு தினமும் சிறிது எண்ணெய் தடவி தலைக்கு பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் மசாஜ் செய்து வர வேண்டும். இதனால் தலையில் இரத்த ஓட்டம் அதிகரித்து முடியின் வளர்ச்சியும் தூண்டப்பட்டு அடர்த்தியும் அதிகமாகும். வெங்காய சாறு. வெங்காய சாறு முடியின் அடர்த்தியை அதிகரிக்கும் பொருட்களுள் சிறப்பான ஒன்று. இது முடி உதிர்வை குறைக்கும். எனவே வெங்காய சாற்றினை தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து கலந்து வாரம் ஒரு முறை தலையில் தடவி மசாஜ் செய்து ஊற வைத்து அலசி வருவது நல்ல பலனை தரும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.